அனைவருக்கும் வணக்கம். Welcome to Sakthi Academy. சீதாவின் பிறந்த நாள் கதை வார்த்தைகளாக படித்தல் பயிற்சி மற்றும் தேர்வு. நான் வார்த்தைகளாக ரெண்டு தடவை படிக்கிறேன், கேளுங்க. நீங்களும் அதே மாதிரி வார்த்தைகளாக ரெண்டு தடவை படிங்க. ஆரம்பிக்கலாம். அன்று சீதாவின் பிறந்த நாள். அன்று சீதாவின் பிறந்த நாள். சொல்லுங்க. அவள் பெற்றோர் அவளை விலங்கியல் தோட்டத்திற்கு அழைத்து சென்றார்கள். அவள் பெற்றோர் அவளை விலங்கியல் தோட்டத்திற்கு அழைத்து சென்றார்கள். சொல்லுங்க. அங்கு ஏராளமான ஏராளமான கொடிய விலங்குகளும் சாதுவான விலங்குகளும் இருந்தன. அங்கு ஏராளமான கொடிய விலங்குகளும் சாதுவான விலங்குகளும் இருந்தன. சொல்லுங்க. சீதா சிங்கத்தை பார்க்க விரும்பினாள். சீதா சிங்கத்தை பார்க்க விரும்பினாள். சொல்லுங்க.
அதனால் அவள் பெற்றோர் அவளை புலி, சிங்கம் போன்ற கொடிய மிருகங்கள் இருக்கும் பகுதிக்கு அழைத்து சென்றனர். அதனால் அவள் பெற்றோர் அவளை புலி, சிங்கம் போன்ற கொடிய மிருகங்கள் இருக்கும் பகுதிக்கு அழைத்து சென்றனர். சொல்லுங்க. விலங்கு தோட்டத்தில் வேலை செய்யும் வேலையாள் ஒருவர் சிங்கத்தின் கூண்டுக்குள் சென்று அதை சுத்தம் செய்து கொண்டு இருந்தார். விலங்கு தோட்டத்தில் வேலை செய்யும் வேலையாள் ஒருவர் சிங்கத்தின் கூண்டுக்குள் சென்று அதை சுத்தம் செய்து கொண்டு இருந்தார். சொல்லுங்க.
அப்போது சிங்கம் வேறு ஒரு கூண்டில் அடைத்து வைக்கப்பட்டது. அப்போது சிங்கம் வேறு ஒரு கூண்டில் அடைத்து வைக்கப்பட்டது. சொல்லுங்க. அடுத்து திடீரென்று திடீரென்று அந்த கூண்டின் கதவு திறந்து கொண்டது. திடீரென்று அந்த கூண்டின் கதவு திறந்து கொண்டது. சொல்லுங்க. சிங்கம் மெல்ல வெளியே வந்தது. சிங்கம் மெல்ல வெளியே வந்தது. சொல்லுங்க. அது அங்கு வேலை செய்து கொண்டிருந்த கொண்டிருந்த வேலையாள் வேலையாள் அருகில் சென்றது. அது அங்கு வேலை செய்து கொண்டிருந்த வேலையாள் அருகில் சென்றது. சொல்லுங்க.
இதை கண்ட சீதாவும் மற்றவர்களும் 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 அந்த வேலையாளை வேலையாளை எச்சரிக்கப் எச்சரிக்கப் பலமாக பலமாக கூச்சல் போட்டார்கள். இதை கண்ட சீதாவும் மற்றவர்களும் அந்த வேலையாளை எச்சரிக்கப் பலமாக கூச்சல் போட்டார்கள். சொல்லுங்க. சிங்கம் பயந்து அடுத்த கூண்டிற்கு சென்றது. சிங்கம் பயந்து அடுத்த கூண்டிற்கு சென்றது. சொல்லுங்க. அந்த வேலையாள் உடனே அக்கூண்டின் கதவை நன்றாக மூடினான். அந்த வேலையாள் உடனே அக்கூண்டின் கதவை நன்றாக மூடினான். சொல்லுங்க. அவன் அங்கு நின்ற மக்களுக்கு நன்றி கூறினான். அவன் அங்கு நின்ற மக்களுக்கு நன்றி கூறினான். சொல்லுங்க.
எல்லாரும் இந்த கதையை நல்லா பயிற்சி எடுத்துட்டு எழுதியும் வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணியும் குரூப்பில் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வகுப்பில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.